அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு நாளையோட உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் முடியுது. என்ன, நாளையோட சாயங்காலம் 5:45 மணிக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் முடியுது. ஸோ இன்ன வரைக்கும் யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து போய் அப்ளை பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன். என்ன கன்ஃபியூஷன் அப்படின்னா, கொஸ்டின் தமிழில் வருமா இங்கிலீஷில் வருமா, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பைலிங்குவலில் வருமா, இல்லை இங்கிலீஷில் மட்டும் கேட்பாங்களா, இல்லை தமிழில் மட்டும் கேட்பாங்க, இந்த மாதிரி பலவிதமான கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஸ்டின் இங்கிலீஷில் தாங்க வரும். அது எந்த டிபார்ட்மெண்ட்டு, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் தமிழ்லேயும் வரும் இங்கிலீஷில் வரும் அப்படின்ற கம்ப்ளீட் தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட ட்ரிபிள் இ, இசி, சிவில், மெக்கானிக்கல் எல்லா மெட்டீரியலும் பிடிஎஃப் மெட்டீரியலாக லோ ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, கீழே தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, கொஸ்டின் எந்த லாங்குவேஜில் கேட்பாங்க, தமிழா இங்கிலீஷா அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் எல்லா விதமான எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்குவோம். நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது 12ஆம் தேதியோட முடிஞ்சிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக தெரியும். நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக இல்லை, எத்தனை நம்ம என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கோம், நோட்டிஃபிகேஷனை தெளிவாக படிங்க அப்படின்றத நல்லா சொல்லியிருக்கோம். நோட்டிஃபிகேஷனை தெளிவாக படிக்காமலே வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, சரியா? இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மாணவர் ஒருத்தர், நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் தான் இதை சொன்னார். சார் நோட்டிஃபிகேஷன்லேயே இவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஏன் எல்லாருமே இந்த கொஸ்டின்ஸை கேட்குறாங்க அப்படின்ற கேள்வி என்கிட்டயுமே கேட்டார். நானும் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 5:45 மணிக்கு நாளையோட முடியுது. கரெக்ஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 13/3 இருந்து 15/3. ஸோ யாரும் இந்த தவறை பண்ணி எதுவும் தவறு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைம்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, சரி பண்ணிடுங்க. இல்லை சரியா பண்ணவங்க கூட ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, என்ன ஏது அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடுங்க, சரியா? ஓகே, ஸோ எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்க பார்த்தீங்களா, ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க, சரியா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, Diploma in civil engineering will write paper civil engineering எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நோட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? ஏதாவது 28வது பேஜில் நோட் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டை எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. அதாவது நம்மளோட பேப்பர் அந்த TNMAWS exam எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்றது இருக்கும். பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெக்னிக்கலு, பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா tamil GS மேக்ஸ் எல்லாம் மிங்கிள் ஆகிருக்கிறது. அதாவது அதுலேயே பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். பேப்பர் 2ல பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். இதில் பார்ட் ஏ பார்ட் பி, அந்த பார்ட் ஏ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அதில் வந்து நீங்கள் மினிமம் 40% மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பேப்பர் 2வையும் பேப்பர் 1ஐயும் திருத்துவாங்க. சரியா? அதாவது பேப்பர் 2ல பார்ட் பியையும் பேப்பர் 1ஐயும் திருத்துறதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல தான் இருக்கு அப்படின்றத தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரியா? ஒன்லி மார்க் எதுக்கு தான் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ம் பார்ட் பி பேப்பர் 2 தான். அதாவது tamil எலிஜிபிலிட்டியில வாங்கக்கூடிய மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ யாருக்கு கொஸ்டின் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த questions for all the subject except civil engineering and mechanical engineering. அதாவது சிவிலும் மெக்கானிக்கலும் தவிர paper 1 will be set in English language only. அப்போ ட்ரிபிள் இசி அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு எப்படி தான் இருக்குமா, இங்கிலீஷ் லாங்குவேஜில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. மெக்கானிக்கலுக்கும் சிவிலுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா both in English and Tamil, அதாவது பைலிங்குவல்ல இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. பைலிங்குவல்ல இருக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இல்லை நோட்டிஃபிகேஷனில் 28வது பேஜ் நம்பரில் தயவு செய்து பாருங்க. சரியா? ஸோ அப்போ யார் ட்ரிபிள் இ இசிஇ மற்ற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து என்னது இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். இந்த மெக்கானிக்கல் அண்ட் சிவிலை தவிர அப்போ என்னென்ன போஸ்டிங் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பேப்பர் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, சிவில் இன்ஜினியரிங் இருக்கு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பைலிங்கல் வந்துடும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதில் வரும்? தமிழ்ல இங்கிலீஷில் மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இங்கிலீஷில் மட்டும்தான் அவங்களுக்கு வரும். இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இங்கிலீஷில் வரும். சரியா? இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இங்கிலீஷில் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ சிவில் இன்ஜினியரிங் இதெல்லாம் வந்து சிவிலோட கம்பைன் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன வரும்? tamil அண்ட் இங்கிலீஷில் வரும். சிவிலோட கம்பைன் ஆகாத பட்சத்துக்கு இதுக்கெல்லாம் என்ன வரும்? இதுக்கும் இங்கிலீஷில் மட்டும்தான் கொஸ்டின் வரும். இங்கிலீஷ் ஒன்லி மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத தெள்ள தெளிவாகவே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
சரியா? ஸோ இன்னும் இந்த இதை யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி மெக்கானிக்கலுக்கு நம்ம degree and diploma standard material கொடுத்துருக்கோம். ஸோ இதோட லிங்க் மேலே ஐ பட்டன்லேயும் கொடுத்துருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, மெக்கானிக்கல் மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க தயவு செய்து நம்மளோட சேனலில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இது ஒன்லி பிடிஎஃப் மெட்டீரியலாக தான் வேலை இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் 10 யூனிட் கவர் ஆகிருக்கு. ஸோ இது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ட்ரிபிள் இ அண்ட் இசி மெட்டீரியல் இதுவும் நம்ம கிட்ட இருக்கு. டிகிரி ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் 4000 ப்ளஸ் MCQ கொஸ்டினோட இருக்கு. இதுவும் வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, நம்மளோட இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ அப்போ இதில் தெளிவாக புரிஞ்சிருச்சா கொஸ்டின் இங்கிலீஷா தமிழா அப்படின்றது, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இங்கிலீஷ் tamil, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இங்கிலீஷ் மட்டும் அப்படின்றத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ படிக்கிறப்ப இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷனை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. இப்போ ஆரம்பிச்சா கூட நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக நம்மளால பாஸ் ஆக முடியும். எப்போவுமே தொடங்குறதெல்லாம் வந்து கஷ்டமா இருக்கும், ஆனால் அதை கொண்டு போகிறது வந்து ஈஸியாக தான் இருக்கும். சரியா? பாதையோட தொடக்கம் மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக இருக்கும். போக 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 வந்து கஷ்டமாக இருந்தாலும் அது நமக்கு பழகப்பட்டுரும். ஸோ அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வேற எது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க, நம்ம அதுக்குண்டான விளக்கத்தை கண்டிப்பாக எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஸோ அடுத்து உங்களுக்கு இந்த ஜிஎஸ் என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும், tamil எப்படி படிக்கணும், இது எல்லாமே பக்காவாக உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும். ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.